எங்களை அடக்க முடியுமா உன்னால? ஒரு வீர வன்னியனை அடக்க உன்னால முடியுமா? வீரப்பனோட படம் எங்க பார்த்தாலும் போட்டு வச்சிருக்காங்க. ஏன் வீரப்பன் படம் போடாம உன் படத்தையா போட முடியும்? மிகப்பெரிய கொலைக்காரன் கொள்ளைக்காரனா இருந்தாலும் வீரப்பன் தவறா எந்த பெண்ணிட்டையும் நடந்தது இல்லை இது வரைக்கும் வரலாறு சொல்லுதே. வீரப்பன் உயிரோடு வாழ்ற வரைக்கும் கர்நாடகத்திலிருந்து ஒருத்தங்கூட ஒகேனக்கலுக்கு குளிக்க கூட வரல. அந்த எல்லையோட எல்லசாமி மாதிரி ஐயனார் மாதிரி காவகாத்தான். வீரப்பன் செத்த பிறகு ஒகேனக்கல் எனக்கு சொந்தம் சொல்றான் கர்நாடகத்துக்காரன். வரலாறு எந்த ஒரு வீர வன்னியனையும் நேருக்கு நேர் சண்டை போட்டு வெற்றி பெற்றதாக வரலாறே கிடையாது. முப்பத்தி ஆறு வருஷம் கர்நாடக காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை, இந்திய ராணுவம் இத்தனையும் சேர்ந்து வீரப்பனுடைய மயிரை கூட புடுங்க முடியல. மோர்ல விஷம் கலந்து கொடுத்து வீரப்பன் செத்த பிறகு இரண்டு நாள் கழிச்சு தான் வீரப்பனோட மீச மயிர இந்த காவல்துறை புடுங்கினாங்கிறது வரலாறு. இது ஒரு வீர வன்னியனுடைய வரலாறு.